வணக்கம். இந்த தோள்பட்டை வலி ஆர் ஷோல்டர் பெயின்ங்கிறது middle aged plus old age பீப்புளில் ரொம்ப காமன். ஃபார்ட்டி ஃபார்ட்டி ப்ளஸ் இயர்ஸில் இருக்கவங்கள எஸ்பெஷலி இதை நிறைய பார்க்குறோம். இப்போல்லாம் கொஞ்சம் முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்குள்ளே கூட நிறைய பேரில் பார்க்குறோம். இது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா Diabetes ஆர் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே காமனாக தென்படுது. ஸோ இது ஷோல்டர் பெயினில் என்ன நடக்குது, அதுக்கு என்ன சிம்பிள் ட்ரீட்மெண்ட் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் doctor Arun Kannan, orthopaedic surgeon, practising at Apollo Hospital Chennai and Jayam Ortho Care Kodambakkam. So இந்த வீடியோவில் போய் நம்ம ஷோல்டர் பெயினுக்கு என்ன காரணம், முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளில் அதை எப்படி சிம்பிளாக நம்மளே நிறைய தடவை ட்ரீட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ஷோல்டர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மெயினாக ரெண்டு எலும்பு சேர்ந்து வர்ற ஜாயிண்ட்டு. இதுவும் ஒரு பால் அண்ட் சாக்கெட் ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்துட்டு இந்த போன் பார்த்தீங்க அப்படின்னா மேல் பகுதியில் இந்த பால் மாதிரி இருக்கும், அதை வந்துட்டு இந்த சாக்கெட்டில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சாக்கெட்டுங்கிறது கொஞ்சம் ஷாலோ சாக்கெட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்துட்டு ஃபுல்லாக இப்படி ஒரு சி மாதிரி இல்லாமல் ஒரு தட்டையாக கொஞ்சம் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டோட அமைப்பு. இதையே நம்ம போனில் பார்க்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். என்னென்னா ரெண்டு எலும்பையும் இணைக்கிற மாதிரி ஜவ்வுகள் நிறையா உண்டு. இந்த வெள்ளையான போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதை கேப்சியூல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரெண்டு எலும்பையும் பிடிச்சிருக்க மாதிரி இருக்கணும். நான் என்ன சொன்னேன், அந்த சாக்கெட்டுங்கிறது அந்த கப்பு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஷாலோவாக இருக்கும். ஸோ அந்த சாக்கெட்டுக்குள்ளேருந்து வெளியில் வராமல் இந்த பாலை பிடிச்சிக்கிறதுக்கு சுற்றி ஜவ்வுகள் இருக்கும். அதில் முக்கியமான ஜவ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேப்சியூல் ஆர் வெள்ளை போர்ஷன் வந்துட்டு இந்த ரெண்டு போனையும் சேர்க்குற ஒரு போர்ஷன் ஜவ்வு. ஆ ஸோ ஷோல்டரோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா நிறைய மூமெண்ட்ஸ் நடக்கிற ஒரு ஜாயிண்ட். நம்ம இன்ஃபேக்ட் பாடியிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய மூமெண்ட் இருக்கிற ஒரு ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் தான். இந்த மாதிரி நிறைய மூமெண்ட் இருக்கிறதுனால தான் இந்த நம்ம ஷோல்டரை வந்துட்டு நிறைய யூஸ் பண்ணுறோம். எஸ்பெஷலி விளையாட்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டரை எக்ஸ் எக்ஸசிவ் மூமெண்ட்ஸ் கொண்டு வந்து நல்லா இதை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு ஜாயிண்ட். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் மோஷன்ஸ் நிறையா வந்துட்டு ஷோல்டர் ஜாயிண்ட்டில் நடக்கும். இது ஜிம்னாஸ்டிக்ஸ், பாஸ்கெட் பால், வாலிபால் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமாக இந்த ஷோல்டரில் மூமெண்ட்ஸ் நடக்கும். அதுக்கேற்ற அமைப்பு கொண்டது இந்த ஒரு ஷோல்டர் ஜாயிண்ட். ஸோ இந்த மாதிரி எக்ஸசிவ் மூமெண்ட்ஸ் வர்றதுக்கு ஒரு பாசிபிலிட்டி என்ன அப்படின்னா அதோட ஸ்ட்ரக்சர் பால் அண்ட் சாக்கெட் மாதிரி இருக்கும். அந்த பாலையும் சாக்கெட்டும் பிடிக்கிறதுக்கு ஜவ்வுகள் உண்டு. இப்போ இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் ஆர் ஷோல்டர் பெயினில் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த ஜவ்வுல தான் பிரச்சனை வரும். அதுவும் இந்த சர்க்கரை நோயாளிகளில் நிறையா வரும். ஸோ இந்த ரெண்டு எலும்பையும் இணைக்கிறதுக்கு இந்த ஜவ்வு இருக்குது. அதில் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இன்ஃப்ளமேஷன் அப்படின்னா அந்த ஜவ்வு வீக்கம் வரும். வீக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாளாக பார்த்தீங்க அப்படின்னா திக்கன் ஆகிடும். இது டயபெட்டிக்ஸில் ரொம்ப காமன். சர்க்கரை நோயாளிகளில் முக்கியமாக சுகர் கண்ட்ரோல் அந்தளவுக்கு நல்லா இல்லை அப்படின்னா இந்த வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சில சர்க்கரை நோயாளிகளில் நல்ல கண்ட்ரோல் இருந்தால் கூட வரலாம். பட் மோஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அன்கண்ட்ரோல் சுகர் ஒரு முக்கியமான ரிஸ்க் ஃபேக்டர். ஸோ சுகர் அதிகமாக இருக்கிறப்ப என்னென்னா இந்த கிளைகேட்டட் ப்ரோட்டியோகிளைகன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது போய் இந்த ஜாயிண்டில் டெபாசிட் ஆகி இன்ஃப்ளமேஷன் க்ரியேட் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி ஏற்படும் போது இந்த இன்ஃப்ளமேஷன் ஆகி இந்த ஜவ்வு வந்துட்டு திக்காகவும் இம்மொபைலாகவும் ஆகிடுது. அதாவது வந்துட்டு அது சாதாரணமாக இந்த மூமெண்ட்டுக்கு மூமெண்ட் கொடுக்குற அளவுக்கு நல்லா லூஸாக இருக்கும், அதே சமயம் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். பட் இந்த வியாதியில் பார்த்தீங்க அப்படின்னா திக்கன் ஆகிடும். திக்கன் ஆகும்போது என்ன ஆகுது, அதில் இருக்கிற அந்த இலாஸ்டிசிட்டியும் போயிடுது. ஸோ ஷோல்டரில் மூமெண்ட் இல்லாமல் கம்மி பண்ணிடும், கூட வலியும் வந்துடும். அதுதான் இந்த frozen shoulder அப்படின்ற வியாதியில் நடக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை. சர்க்கரை நோயாளிகள் இல்லாதவங்களுக்கும் வரலாம். பட் சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா பத்து மடங்கு ரிஸ்க் ஜாஸ்தி இந்த பிரச்சனை வர்றதுக்கு. ஸோ இது வந்தால் நமக்கு எப்படி தெரியும்? யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் மூமெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரீம் மூமெண்ட்ஸ் ரெஸ்ட்ரிக்ட் ஆகும். கையை வந்துட்டு தலைக்கு மேலே தூக்கிட்டு போகிற மூமெண்ட்ஸ் ரெஸ்ட்ரிக்ட் ஆகும். இப்போ சாதாரணமாக ஷர்ட் போடணும் அப்படின்னா நம்ம கையை மேலேருந்து கொண்டு வரணும். ஸோ அந்த மூமெண்ட்டில் வந்துட்டு நிறைய பேருக்கு பெயின் இருக்கும். ப்ளவுஸ் போடுறது, டிஷர்ட் போடுறது இதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது இன்னொரு மூமெண்ட் ஷோல்டரோட ரொட்டேஷன் பார்த்தோம் அப்படின்னா நம்ம முதுகை ரீச் பண்ணுறதுக்கும் கஷ்டப்படுது. ஸோ இந்த மாதிரி நம்ம கையை பின்னாடி எடுத்துகிட்டு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு மூமெண்ட்ஸும் ரொம்ப ஏர்லியராகவே அஃபெக்ட் ஆகிடும். கொஞ்சம் நாளடைவில் பார்த்தீங்கன்னா கையை கொஞ்சம் தூக்கி வேலை செய்கிறதே கஷ்டமாக இருக்கும். அதுதான் இந்த ஃப்ரோசன் ஷோல்டரில் முக்கியமாக நடக்கிற பிரச்சனை. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நைட்டில் பெயின் அதிகமாக இருக்கும். நைட்டு தூங்கும்போது இந்த வலினால் எந்திரிப்பாங்க, மூமெண்ட் பண்ண முடியல அப்படின்வாங்க. ஸோ இதெல்லாம் இந்த ஃப்ரோசன் ஷோல்டருக்கான அறிகுறிகள். இது இருந்துச்சுன்னா ஜென்ரலாக most of the time frozen ஷோல்டருங்கிற diagnosis நம்ம பேஷண்ட்டை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். யூஸ்வலாக ஒரு எக்ஸ்ரே பண்ணி இது வேறு எதுவும் பிரச்சனை இல்லைங்கிறத பற்றி பா பார்த்துருவோம். சர்க்கரை நோயாளிகளில் அதிகமாக வருதுங்கிறதுனால யூஸ்வலாக சுகரும் யாருக்கெல்லாம் அந்த ஷோல்டர் பெயின் இருக்கோ யூஸ்வலாக சுகரும் டெஸ்ட் பண்ணிவிடுவோம். இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது? நம்ம பார்த்தோம் இது வந்துட்டு மெயினாக சுகர் இருக்கவங்களுக்கு தான் வருது அப்படின்னு. So first step step sugar check பண்ணுறோம். சுகர் செக் பண்ணிட்டு சுகரை கண்ட்ரோல் பண்ணுறது இதுக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ அப்போ தான் அந்த இன்சைட்டிங் ஃபேக்டரை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். எதனால இந்த ஷோல்டர் ப்ராப்ளம் வருதோ அந்த ப்ராப்ளமை நம்ம வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ சுகர் கண்ட்ரோல் பண்ணோம். சுகருக்கு சுகர் டாக்டர் பார்த்து யூஸ்வலாக அவங்க மருந்து எடுத்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்கும். மருந்துகள் சில டைம் இன்சுலின் தேவைப்படலாம், இல்லை ஒரு சில டைம் ரொம்ப சிம்பிளாக இருந்தால் டயட்லேயே கூட கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ சுகர் கண்ட்ரோலுங்கிறது ரொம்ப முக்கியம்.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மெயினாக அந்த சைடு, எந்த சைடில் வந்துட்டு நமக்கு ஷோல்டர் ப்ராப்ளம் வருதோ பெயின் வருதோ அந்த சைடில் படுக்கிறத அவாய்ட் பண்ணிடணும். நான் முதலே சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு இதில் நைட்டில் பெயின் வரும். ஸோ அது வராமல் தடுக்கிறதுக்கு அந்த சைட் ஷோல்டரில் படுக்கக்கூடாது. இது ஒரு சிம்பிள் டிப். நிறைய பேர் இதை வந்துட்டு பழகலை அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு பழகிக்கிட்டு இதர் நேராக படுக்கலாம், இல்லை ஆப்போசிட் ஷோல்டரில் கொஞ்சம் நேரம் படுக்கலாம். பட் மெயினாக நேராக படுக்கிறது தான் பெஸ்ட். ஸோ இது ரெண்டாவது டிப். மூணாவது பார்த்தீங்கன்னா மெயினாக எக்ஸசைஸ். ஸோ வலி வந்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம், காமன் டெண்டன்சி மூவ்மெண்ட்டே கொடுக்காம அப்படியே வச்சுக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது இன்னும் ஸ்டிஃப் ஆகிட்டே போகும். ஸோ shoulder pain வந்துருச்சு அப்படின்றப்போ நம்ம நேச்சுரல் டெண்டன்சி வந்துட்டு அதை மூவ் பண்ணாமல் ஒரே பொசிஷனில் வச்சுக்கிறது. பட் இந்த ஃப்ரோசன் ஷோல்டருக்கு மூவ்மெண்ட் கொடுத்து எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணுறது தான் ஒரு மெயின் ட்ரீட்மெண்ட். ஸோ இது இந்த வால் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளாக தூக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஸோ அதனால் ஒரு செவரில் கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எடுத்துகிட்டு போகிறது இந்த வால் கிளைம்பிங் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஷோ இந்த ஷோல்டருக்கானது. ஸோ முன் பக்கமாகவும் சைட் பக்கம் ரெண்டுத்துலேயுமே கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வாலில் ஏற்றிட்டே போனால் இந்த ஷோல்டர் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மூமெண்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த கட்ட எக்ஸசைஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு செவுரு கார்னரில் போய் நின்றுட்டு நம்ம ரெண்டு கையாலையும் புஷ் பண்ணோம் அப்படின்னா ஷோல்டர் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இன்னொன்று சொன்னேன், உங்களுக்கு கையை வந்துட்டு பின்னாடி எடுத்துகிட்டு போகிறது கஷ்டமாக இருக்கும் இந்த வியாதியில் அப்படின்னு. ஸோ அந்த மூமெண்ட்டை ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது நல்ல கை மேலே இருக்கிறது, கீழே இருக்கிற கை தான் அஃபெக்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த ஷோல்டரை ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு கீழேருந்து இந்த ரோப்பை வச்சு இல்லை ஒரு ஸ்டிக்கை வச்சு மேலே இழுத்தோம் அப்படின்னா அந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் நடக்கும். இதெல்லாம் சிம்பிள் எக்ஸசைஸ். ஜென்ரலாக ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் பார்த்து கரெக்டாக கற்றுட்டு பண்ணோம் அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் வந்துட்டு ரொம்ப எஃபெக்டிவ் இந்த ஷோல்டர் மூவ்மெண்ட்டை திருப்பி கொண்டு வர்றதுக்கு. ஸோ வலி இருக்குது அப்படின்னு நம்ம எக்ஸசைஸை நிறுத்திடக்கூடாது. தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்கணும். தொடர்ந்து பண்ணணும். நிறைய பேர் வந்துட்டு அஞ்சு நாள் பண்ணேன், பத்து நாள் பண்ணேன், அதில் எனக்கு வலி போகலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் நீண்ட நாள் இருக்கிற வியாதி, பட் சரியாக போகக்கூடிய வியாதி. ஸோ ஜென்ரலாக most of the time three to six months ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும். லாஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் பெயின் ஒரு ப்ராப்ளம் தான். ஸோ இப்போ தோள்பட்டையில் மூவ்மெண்ட் வரல, பெயினும் கூட இருக்கும். இந்த பெயினை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். பெயின் இருந்தால் அந்தளவுக்கு எக்ஸசைஸ் பண்ண முடியாது. ஸோ ஜென்ரலாக நான் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, நம்ம எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாட் பேக் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மசில்ஸ்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஹாட் பேக் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் ஜென்ரலாக பெயின் இருக்கும். ஸோ ஸ்ட்ரெச்சிங் பண்ணோம் அப்படின்னா பெயின் இருக்கணும். கொஞ்சம் பெயின் இருக்கிற அளவுக்கு தான் எக்ஸசைஸ் ஜென்ரலாக பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட பெயின் வரல அப்படின்னா அந்தளவுக்கு எஃபெக்டிவாக எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ எக்ஸசைஸ் பண்ணி அந்த வலி இருக்கிறப்ப நம்ம ஐஸ் பேக் வைக்கிறோம், இதுவும் ரொம்ப எஃபெக்டிவ். ஸோ ரெண்டுமே எஃபெக்டிவ். எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜென்ரலாக ஹாட், எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பெயின், வீக்கம் இதை கம்மி பண்ணுறதுக்கு ஐஸ்.
ஸோ ஒரு சம்மரியில் சொல்லணும் அப்படின்னா, இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டுங்கிறது ஒரு முக்கியமான ஜாயிண்ட், நிறைய மூமெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஜாயிண்ட். ஸோ அதை பிடிச்சிக்கிறதுக்கு ஜவ்வு இருக்குது. அது டைட்டாகிறது தான் இந்த frozen shoulder. முக்கியமாக டயபெட்டிக்ஸில் ரொம்ப காமன். அது இருக்கும்போது நாலு விஷயம் பண்ணுறோம். ஒன்று சுகர் கண்ட்ரோல், ரெண்டாவது அந்த சைட் படுக்காமல் இருக்கிறது, third regular exercise three to six months, நாலாவது ஹீட் அண்ட் கோல்ட் தெரப்பி. இது பண்ணிங்கனாலே eighty to ninety percent of shoulder problems போயிடலாம். Thank you.